வணக்கம் நண்பர்களே, வாங்கோ இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோன்றதை பார்ப்போம்.
நாங்கள் நோமலாக திடீர் தோசை ஒன்று செய்ய போகிறோம். நாங்கள் இப்போது திடீர் தோசை செய்வதற்கு தயாராகி உள்ளோம். ஒரு பேணி கூப்பன் மா, அதாவது அமெரிக்கன் மா பரவட்டி அதே அளவு அவிச்ச அமெரிக்கன் மாவும் போட போகிறோம். இதற்கு தேவையான அளவு உப்பு, ஊத போடுகிற பவுடர் காஞ்சது நன்றாக கலக்கிவிட்டு இதற்கு ஒரு முட்டையும் போட போகிறோம். இனி தேவையான அளவு தண்ணீரை விட்டு மெல்ல மெல்லமாக குழைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக. தண்ணி வந்து குளிர் தண்ணி.
பாருங்க, இப்படி மிக்ஸ் பண்ண நடுவில் தண்ணியை விட்டு விட்டு கரையில் இருக்கிறோமா அப்படியே மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஓகே இருக்கு. மாவை சாதுவ சாதுவ தட்டி தட்டி குழைக்கிறோம். கட்டி விடாமல் குழைப்போம். குழைச்சிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம் திரும்ப.
இதற்கு ஒரு பெண் மஞ்சத்தூளும் போட்டு கலக்குவோம். விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லாட்டா விடலாம். முட்டையும் அதே போல தான். நாங்கள் முட்டை போட்டு நாங்கள் நீங்கள் விரும்பினா முட்டை போடாமலும் சுடலாம். இப்படியே வடிவ கலக்கி ஒரு 10-15 நிமிஷம் வச்சு விட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி தோசைக்கல்லில் தோசையை வார்த்து எடுக்கலாம். பாருங்கோ, இதே இதில் குழச்சிங்கன்னா ஓகே.
தோசை சுடுறதுக்கு நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறோம். அதே போல் இந்த தோசைக்கல்லையும் நாங்கள் அடுப்பு சூடாக்க போட்டோம். கொஞ்சம் எண்ணெய் எடுத்துருக்கிறோம். இப்போ பதம் ஓகே. எண்ணெயை பூசிட்டு தோசையை போட்டுட்டு நாங்கள் ஃபேனை போட்டுடுவோம். ரெண்டாவது ஒரு இரைச்சலாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் ஃபேனை போட்டுருக்கு. ஃபேன் எப்படி வருது? திடீர் தோசை தானே. இதுலேயும் நாங்கள் போட போகிறோம். இதில் ஏற்கனவே போட்டு நாங்கள் இது வடிவ வரும். பாருங்க, இந்த தோசையும் கொஞ்சம் வேகம் நடுவில் மற்ற எல்லாம் கொண்டு வந்துட்டு பாருங்க, டக்குன்னு நாங்கள் தோசையை நாங்கள் திருட்டுக்கோம். இந்த கருப்பு அடையாளம் இருக்குது. இந்த இதில் பாருங்க, இதில் வர ஆரம்பிக்கும். இதையும் நாங்கள் திரட்டுவோம். பாருங்க, கருப்பு அடையாளம் வரும். இது அந்த தோசை பதத்தில் வரும்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இதுதான். இது தோசைக்கல் அதை கணக்கான சூட்டில் இருக்கும். ஆனபடியே இது ஓகே. இதை நாங்கள் வேகம் கூடி குறைக்கிறபடியே இது இப்படி பார்த்தீங்களா? ரெண்டாவது தோசையும் நாங்கள் அந்த சட்டியில் போட்டுட்டோம். நாங்கள் எடுப்போம். இதுலேயும் ரெண்டாவது தோசை நாங்கள் போட்டுட்டோம். பாருங்க, நடுவில் இப்படி இதான் ரெண்டு. 10 நிமிஷம் தான் நாங்கள் விட்டு நாங்கள் தோசை சுடுறதுல வைக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த தோசை இப்படி வருகிறபடியாக கொஞ்சம் இதாக வருது. பாருங்க, இது வந்து சொப்டாக இருக்குது. இது கொஞ்சம் சொப்ட் இல்லாத போல் இருக்குது, இறுக்கமாக இருக்குது. இது சொப்டாக இருக்குது. நாங்கள் ரெண்டு தோசை அதில் செய்து நாங்கள், ஆனால் எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் இனி இந்த இதுலேயே எல்லா தோசையும் இதே போல் சுட்டு எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ சாம்பார் வைக்க போகிறோம் தோசைக்கு. அதுக்கு வெங்காயம் எடுத்திருக்கிறோம், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறோம், உள்ளி, தக்காளி பழம், ஒரு சின்ன துண்டு கேரட், அதோட கொஞ்சம் பருப்பு எடுத்திருக்கோம். இதை தான் நாங்கள் ஒரு சின்ன சாம்பார் போல் செய்து தோசையோடு சாப்பிட போகிறோம். எண்ணெயை விடுறோம். எப்படி தோசை வந்திருக்கோம், திடீர் தோசை சூப்பராக பண்ணுறோம். எல்லா மரக்கறிகளையும் இப்படியே வெட்டி எடுப்போம். வெங்காயம் வெட்டுற போல் இப்போ எல்லாத்தையும் வெட்டி வெட்டி உடனுக்குடனே வெட்டி நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம். எண்ணெய் சுட்டு வந்துட்டு பார்ப்போம். கடுகு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் உளுந்து வெள்ளை, கொஞ்சம் வெந்தயம். இனி அதுக்குள்ளே வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். வதங்கி வரட்டும். தோசையும் ஒரு பக்கம் சுட, ஒரு பக்கம் சாம்பாரும் நாங்கள் வச்சு கண்டிருக்கிறோம். அப்படியே மிளகாயும் வெட்டி நாங்கள் போட போகிறோம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிக்கன்னு நிற்கிறோம். பாருங்க, மிளகாயும் இப்போ சட்டிக்குள்ளே போட்டாச்சு. வதக்கிட்டு இப்போ கரட்டையும் நாங்கள் போட போகிறோம். அதையும் துண்டு துண்டாக வெட்டுப்படுது. இனி கரட்டையும் நாங்கள் அதுக்குள்ளே போட்டுருக்கிறோம். உருளைக்கிழங்கையும் துண்டு துண்டாக வெட்டி அதையும் நாங்கள் போட போகிறோம். கரட்டு, உருளைக்கிழங்கு அதையும் போட்டு வடிவாக வதக்குவோம். உள்ளி இதையும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டு அதையையும் நாங்கள் இப்போ அந்த உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே போட்டு விடுவோம். இனி அதையும் அதுக்கு பிறகு ஒரு தக்காளி பழத்தையும் நாங்கள் வெட்ட போகிறோம். இந்த காம்பை வெட்டி எடுக்கிறது நல்லா.
இப்படியே அதையும் துண்டு துண்டுகளாக வெட்டிட்டு உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே போட போகிறோம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இன்னும் ஒருக்கா வதக்கி விட்டுட்டு இந்த பருப்பை நாங்கள் இதுக்குள்ளே போட்டு அதை கழுவி எடுப்போம். கழுவி ரெண்டு தரம் இல்லை மூன்று தண்ணியில் கழுவி நாங்கள் எடுப்போம். கறி வதங்கி வரும். பருப்பும் கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சம் உப்பு போடுறோம். உப்பு அதை போட்டு புரட்டி விடுவோம். அப்படியே பருப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டுருக்கோம். இது வதங்கி வரட்டுக்கு, அவிஞ்சி வரட்டுக்கு ஜெகன் தோசையை நாங்கள் இறக்குவோம்.
இது வந்து முட்டை தோசை.
இது முட்டை தோசை செய்கிற இன்னும் பெரிய தோசையாக்கி மசாலா தோசையும் இப்படி தான் செய்கிறது. முட்டை தோசைக்கு வெங்காயத்தை வெட்டி சின்ன சின்ன சரியான மெல்லிசாக வெட்டி போடுவோம். அதை திருப்பி போட்டுட்டு இப்படியே முட்டையை அடித்து இதில் போட்டுட்டு பாருங்க சுத்த வர நார்மலாக திருப்பாமையும் போடலாம் தோசையை. இதுக்கு மேலே வெங்காயத்தையும் போடுவோம். வெட்டின வெங்காயம் எல்லாத்தையும் முட்டை தோசைக்கு மேலே நாங்கள் போடுவோம். முட்டைக்கு மேலே போட்டுருவோம். நீங்கள் இதை திருப்பாமலும் முட்டையை இதே போல் அடித்து ஊற்றலாம். ஆனால் நாங்கள் திருப்பி போட்டு தான் போடுறோம். வேண்டிய இதுண்ட சூடு வந்து அதுண்ட அளவுக்கு தான் இருக்கும். சூடு குறைய கூடினா தண்டை வல்ல லைட்டு மாறிடும். இந்த பச்சை லைட்டு கொஞ்சம் குறைஞ்சிடும். இதுக்கு மேலே பாருங்க அந்த மிளகா போடுறது, மஞ்சள் சிவப்பு மிளகா எதுவும் போடலாம், கலராக இருக்கும். நாங்கள் இந்த குடை மிளகாயை மஞ்சள் போட்டிருக்கோம். சொல்லலாம் தோசை பிச்சான்னு சொல்லலாம். இதுக்கு மிளகுத்தூளும் உப்பும் மிக்ஸ் பண்ணினதை இப்போ நாங்கள் அதுக்கு மேலே போடுறோம். பாருங்க காட்டுறோம் பாருங்க, மிளகும் உப்பும். திரும்பவும் கொஞ்சம் மிளகு போடுறோம், தனியாக மிளகுத்தூள். ஏன்னா முதல் உப்பும் மிளகும் சேர்ந்தது, இப்போ மிளகு தனியாக போட்டுருக்கோம். இதுக்கு மேலே நாங்கள் ஒரு கட்டத்தூள் கொஞ்சம் போடுறோம்.
மாசிக்கருவாடு போட்டு
மாசிக்கருவாடு போட்ட கட்டத்தூள் அதை நாங்கள் இப்போ போடுறோம். இது ஸ்ரீலங்காலேருந்து வந்தது. அதை நாங்கள் இந்த முட்டை பிச்சாக்கு மேலே போடுறோம். முட்டை தோசை என்று சொல்கிறது, அதே போல் முட்டை பிச்சான்னு சொல்லலாம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்கள் சாப்பாட்டு பேரை வைக்கிறது. ஆனபடியாக ஓகே, இப்படி இருக்காங்க, சூப்பராக இருக்குது. இந்த முட்டையெல்லாம் அவிஞ்சிட்டு இது இந்த மிளகா சும்மா சாப்பிட்றது தானே. ஆனபடியாக மிளகா வெங்காயம் நல்லா வேகணும் இல்லை. இந்த பட்டர் போட்டுப்பட்டிருக்கு, கொஞ்சம் பட்டர் சைட்டில் வச்சிருக்கு, சொட்டாக இருக்கு.
பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, லைட் எரியுது. முதல்ல அந்த பச்சை குறைஞ்சது, இப்போ அதுக்கு சூடு தேவைன்றோன்னே இதாண்டு. இதுதான் இந்த அடுப்புண்ட இது. சூடு கூடினா தண்டை பாலில் லைட்டு நின்றுடும். சூடு தேவைன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக சூடு தானாகவே ஏறும். பயப்பட தேவையில்லை. பக்கம் வச்சுட்டு அந்த பட்டர் உருகி வருது. இது பட்டர் இல்லை, மாஜரின். இதுக்குள்ளே மஞ்சத்தூள் போடுறோம். நச்சீரகத்தூள் நச்சீரகத்தூள் போட்டுட்டு அதை மிளகுத்தூள் ஒரு சொட்டு, அது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு போடுவோம். ஓகே, மிளகுத்தூளும் போட்டாச்சு. எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணி நல்லா வேகட்டுக்கும். வெந்ததுக்கு பிறகு நாங்கள் கிரேம் விடுவோம். அப்போ காட்டுறோம் உங்களுக்கு. பட்டர் எல்லாம் வடிவாக உருகி வந்துட்டு ஒரு பட்டரையும் காணையில் இனி சரியான பதத்துக்கு இந்த தோசை வந்து. இப்படி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கும். இப்படி செய்து கொடுத்தா வித்தியாசமான தோசை என்று சொல்லி சாப்பிடணும். அதாவது பிச்சா தோசை என்று சொன்னால் அதை விரும்பி சாப்பிடணும். அப்போ இப்படி செய்கிறது நல்லதுதான். இப்போ பாருங்க, நாங்கள் தோசையை மடிக்கிறோம். இப்படியே தோசையை மடித்து அடுத்ததையும் மடித்து இது ஓகே. இதுதான் எப்படி சூப்பராக மொறு மொறுண்டு வந்திருக்கு. இதை எடுத்து நாங்கள் ஒரு கோப்பையில் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம். மடித்து பிரட்டி பிரட்டி வடிவாக மடித்து பிரட்டி விட்டுருக்கு. மொறு மொறுண்டு வந்திருக்கு. இதை நாங்கள் இனி கோப்பையில் எடுத்து வைக்க போகிறோம். கோப்பையில் எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். பாருங்க, பிச்சா தோசை ரெடி. இந்த பாட்டு தான் மகளோட தகப்பன் பாடினவர்.
மகளே வா.
இந்த பாட்டு மகளுக்காக, மகளோட தூக்கி வச்சு முந்தி ஆடின பாட்டு இது. இந்த ஒரு கட்டத்தை விடுவோம். ஆனால் இது மகள் நே என்று வருது, இவர் மகளே என்று பாடினவர். அந்த பாட்டு தான் இது. கேட்க நெடுகாம எனக்கு அந்த ஞாபகம் வரும் இந்த பாட்டு போவைக்கு.
ஆளருக்கு தகப்பா வணக்கங்கோய், ஆட்டி வைத்த வணக்கங்கோய், காலுக்கு சலங்கையிட்ட காலடிக்கு முதல் வணக்கம். மாடு ஐயா உம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும் உண்டு உண்டு என்ற போதும் என்ற போதும் உண்டு என்ற போதும் இல்லை என்ற போதும் ஆடிய பாதம் ஐயா மணி சங்கமம், மணி சங்கமம், சங்கமம்.
உப்பு பார்த்துருக்கு காணுமே, உப்பெல்லாம் நல்லா காணுமா. இனி இதற்கு நாங்கள் இனி கிரேம் விட போகிறோம். தோசை சுட்டாச்சு. இனி கடைசி தோசை இருக்கப்பா அப்படின்னு இந்த மாதிரி வருது. அதையும் நான் இதில் போட்டிருப்பேன். தண்ணி தோசையில் கிரீம் விட்டாச்சு. கறிக்கு கிரீம் விட்டுருக்கு. அடுப்பையும் நிப்பாட்டியாச்சு.
தோசையும் சுட்டு முடிஞ்சு சாம்பார் சாமாச்சாச்சு.
தண்ணி தோசை கடைசி இருந்ததை நாங்கள் இப்படி பாருங்க, தண்ணி தோசை என்று சொல்லி எப்படி இருக்குன்னு சூப்பராக தான் இருக்கு. தோசை முருகி வந்துட்டு வச்ச கறியையும் அந்த தண்ணி தோசைக்கு மேலே வைபடுது. தண்ணி தோசைக்கு மேலே கறியையும் போட்டு வச்சிருக்கு. பாருங்க, எல்லாம் இப்போ சைட்டாலே முருகி இருக்குது. மேலே கருவேப்பிலை கொஞ்சம் போய் அப்படியே பிரட்ட. தண்ணி தோசை என்று சொல்லி இப்போ கறி தோசை ஆயிடுச்சு. தண்ணி தோசை கறி தோசை ஆயிடுச்சு. பாருங்க, எல்லா தோசையும் நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது கடைசியாக தண்ணி தோசைன்னு சொல்லி அதுக்குள்ளே கறியையும் போட்டு நாங்கள் சுட்டு வச்சுக்கிறோம். இது முட்டை தோசை, இது நார்மலாக தோசை, இது சாம்பார் வச்சுருக்கோம். இதுதான் எங்களுடைய இந்தியன் சாப்பாடு. இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். உண்மையிலேயே இது ஒரு டேஸ்டான சாப்பாடு தான். இதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு எப்படியாண்டு. சுடுவது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படியாண்டு. உண்மையிலே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.